Tamil சினிமாவின் குறிப்பிடத்தக்க நடிகர்களில் ஒருவர் விஷால். செல்லமே படத்தில் ஹீரோவாக அறிமுகமான விஷால் முதலில் அர்ஜுனிடம் உதவி இயக்குநராக இருந்தார். இயக்குநராக வேண்டும் என்ற ஆசையில் இருந்த விஷால் நடிகராக அறிமுகமான பிறகு தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்தினார். அப்படி அவர் நடித்த தாமிரபரணி, சண்டைக்கோழி, திமிரு ஆகிய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தன. அதில் விஷாலின் ஆக்ஷன் காட்சிகள் பலரையும் ரசிக்க வைத்தது. இதனால் பெரும் ரவுண்டு வருவார் என்று கணிக்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்ததோ தெரியவில்லை. இடையில் அவருக்கு பெரும் சறுக்கல் ஏற்பட்டது. தொடர்ந்து ஒரு ஹிட்டுக்காக ஏங்கிய விஷால் பாலா இயக்கத்தில் அவன் இவன் படத்தில் நடித்தார். அந்த படத்தில் அவரது நடிப்புக்கு நல்ல பெயர் கிடைத்தாலும் படம் பெரிதாக போகவில்லை. இருந்தாலும் தொடர்ந்து நடித்து வந்த அவருக்கு எந்த படமும் பெரிதாக கை கொடுக்கவில்லை. இதற்கிடையே நடிகர் சங்க விவகாரத்தில் சர்ச்சையும் சரத்குமாருடன் மோதலும் எழுந்தது அவருக்கு. அந்த வகையில் அவர் கடைசியாக மார்க் ஆண்டனி, ரத்னம் படங்களில் நடித்தார். அவற்றில் மார்க் ஆண்டனி ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருந்தார். எதிர்பார்ப்பில்லாமல் வெளியான அந்த படம் மெகா ஹிட்டானது. முக்கியமாக நூறு கோடி ரூபாய் வரை வசூல் செய்ததாகவும் பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவித்தன. தொடர்ந்து அவர் ஹரி இயக்கத்தில் நடித்த ரத்னம் திரைப்படம் சுமாரான வரவேற்பையே பெற்றது. இதற்கிடையே அவர் மிஷ்கின் இயக்கத்தில் துப்பறிவாளன் டூ படத்தில் நடிப்பதாக இருந்தார். ஆனால் அவருக்கும் மிஷ்கினுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதன் காரணமாக மிஷ்கின் படத்திலிருந்து விலகிக் கொள்ள விஷாலே அப்படத்தை இயக்க இருக்கிறார். படத்தின் பணிகள் எப்போது தொடங்கும் என்று மட்டும் தெரியவில்லை. இது தவிர்த்து முத்தையா இயக்கத்தில் அவர் நடிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் விஷாலுக்கு தற்போது நாற்பத்தி ஏழு வயதாகிறது. இருப்பினும் அவருக்கு திருமணம் நடக்காமல் இருந்தது. இடையில் ஒரு பெண்ணுடன் நடந்த நிச்சயதார்த்தம் திருமணம் வரை செல்லவில்லை. அந்த சூழலில் சமீபத்தில் யோகிரா படத்தின் விழாவில் கலந்து கொண்ட அவர் தானும் தன்ஷிகாவும் காதலிப்பதாகவும் இரண்டு பேரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருமணம் செய்து கொள்ள இருக்கிறோம் என்றும் அறிவித்தார். சாய் தன்ஷிகா விஷால் காதல் விவகாரம் பலரையும் ஆச்சரியப்படுத்தியது. இந்நிலையில் திருமணத்துக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டுமே இருப்பதன் காரணமாக திருமண பணிகள் மும்முரமடைந்துள்ளன. அந்த வகையில் தங்களது திரையுலக நண்பர்களுக்கு பத்திரிகை வைக்கும் பணிகளை அந்த ஜோடி தொடங்கியிருக்கிறது. அது தொடர்பான புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாக ஆரம்பித்திருக்கின்றன. மேலும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட விஷால் நடிகரும் தனது நண்பருமான மக்களவை உறுப்பினர் விஜய் வசந்துடன் இருக்கும் வீடியோவும் ட்ரெண்டாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.